வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். பணத்தை சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை விட கஷ்டம் அதை மேனேஜ் பண்ணுறது. இன்னைக்கு ரெண்டாவது பண விதியை நான் சொல்லித்தர்றேன். டவுட் இருந்தால் கமெண்ட்டை நீங்கள் கேட்கலாம். எப்பயுமே பணம் சம்பாதிக்கும் போது அது வேலையிலேருந்து வர்ற சம்பளமாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ்லேருந்து வர்ற வருமானமாக இருந்தாலும் சரி, முதல்ல நமக்கு என்ன வேணுமோ என்ன தேவையோ அதை எடுத்து வச்சுக்கணும். நம்மளுடைய பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு பணம் போயிடணும். அதற்கு பிறகு தான் ஆஃபீஸில் சேலரி, கரண்ட் பில்லு, வாடகை இது எல்லாத்தையும் பண்ணணும். சரியா? பே ஃபர்ஸ்ட், இதுதான் ரூல் நம்பர் 1. ரெண்டாவது, பில்லை பே பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கமிட்மெண்ட்டான 20% நம்ம எடுத்து வச்சிட்டோமா அப்படின்னு யோசிக்கணும். மினிமம் 20லேருந்து 50% நாம் நமக்காக எடுத்து வச்சுக்கணும். அது டிபெண்ட்ஸ். மூணாவது, எப்பயுமே எதிர்பாராததை எதிர்பாருங்க. இப்போ கொரோனா வந்துருச்சு, பிஸ்னஸ் அஃபெக்ட் ஆயிடுச்சு, திடீர்னு ஏதாவது ஒரு டிசீஸ், ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்டு, ஒரு கவர்மெண்ட் பாலிசி சேஞ்ச் ஆகுது, பிஸ்னஸ் அஃபெக்ட் ஆகுது, இதற்கு நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கணும். அதுதான் எதிர்பாராததை எதிர்பாருங்க. அப்போ அதற்காக ஒரு கிரைசிஸ் அக்கௌண்ட்டு, எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்லுவாங்க, அதை முதல்ல கிரியேட் பண்ணி வச்சுக்கணும். 20 to 50% நம்ம நமக்காக எடுத்து வச்சுக்கணும். மினிமம் 20% எமர்ஜென்சி ஃபண்டு, மீதி தான் நம்மளுடைய எக்ஸ்பென்சஸ்க்காக இருக்கணும். அதற்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணுங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட்ல கேளுங்க. பிரபஞ்சம் கொட்டித்தர காத்திருக்கு. சியோ டாப்.